நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை கேட்கறதுக்கே ரொம்ப புதுசா இருக்கா? நுரையிறல் பிரச்சனைனால சஃபர் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நாட்பட்ட மூச்சுக்குழாய் அடைப்பு நோய், அதாவது COPDன்னு சொல்லுவோம். இது யாருக்கு அதிகமா வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது எண்ட் ஸ்டேஜ் Lung disease இல்ல லங் ஃபெயிலியர் ஆக்சிஜன் சப்போர்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னா, நடுத்தர வாழ்வு மக்களும் சாதாரண மக்களும் கூட இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை மூலயமா பயன்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை கேட்கறதுக்கே ரொம்ப புதுசா இருக்கா? இப்போ நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை இந்தியால நிறைய சென்டர்ஸ்ல பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நுரையிறல் பிரச்சனைனால சஃபர் பண்றவங்களுக்கு ஒரு பெரிய மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை ஒரு 5-6 வருஷமா இந்தியாவில் நிறைய சென்டர்ஸ்ல நிறைய பேஷண்ட்ஸ்க்கு இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதே யூரோப் யூஎஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20-25 ஆண்டுகளா இந்த சிகிச்சையை அளிச்சிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சைனால பயன்பட முடியும்னு பாத்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் நுரையிறல் பிரச்சனைனால ஆக்சிஜன் அவங்க ரத்தத்துல சரியா கலக்க மாட்டேதோ அவங்க எல்லாமே இது மூலயமா பயன்பெற முடியும். இதுல முக்கியமான வியாதி என்னென்னு பாத்தீங்கன்னா, நுரையீரல்ல தழும்பு ஏற்படுத்தக்கூடிய லங் ஃபைப்ரோசிஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டாவது நுரையிறல் நாட்பட்ட மூச்சுக்குழாய் அடைப்பு நோய், அதாவது COPDன்னு சொல்லுவோம். இது யாருக்கு அதிகமா வரும்னு பார்த்தீங்கன்னா சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு. மூணாவது பல்மனரி வாஸ்குலர் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய நுரையிறல் ரத்த குழாயில ரத்த அழுத்தம் அதிகமா இருக்கிறதும், பல்மனரி வீனோ அக்ளூசிவ் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இல்லைனால சஃபர் பண்றவங்களுக்கும் இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை பயனளிக்கும். இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சையில நம்ம ஒரு சிங்கிள் லங்கையும் மாத்தலாம், ரெண்டு லங்கையும் மாத்தலாம், இல்ல ஹார்ட் லங் ரெண்டையும் சேர்ந்தும் நம்ம மாத்தலாம். இந்த டெசிஷனை உங்க நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ண போற டீம் டிசைட் பண்ணுவாங்க, அந்த பேஷண்ட்டுக்கு எது அதிக பெனிஃபிட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சைனால இப்போ இந்தியால 5 இயர் சர்வைவல் ரேட் ரொம்ப அதிகமா இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. இதே வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 வருஷம், 15 வருஷம், 18 வருஷம் வாழ்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவும் அதை நோக்கி தான் மூவ் பண்ணிட்டு இருக்கு. கூடிய விரைவில் நம்மளும் நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் பேஷண்ட்ஸ் 8 வருஷம், 10 வருஷம், 12 வருஷம் வாழக்கூடிய சுச்சுவேஷன் சீக்கிரமா ஏற்படும். ஸோ நீங்களோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது எண்ட் ஸ்டேஜ் Lung disease இல்ல லங் ஃபெயிலியர் ஆக்சிஜன் சப்போர்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனா இருக்கலாம். இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சைக்கு ஏற்படக்கூடிய செலவை நம்ம கவர்மெண்ட்டே ஸ்கீம் மூலயமா ப்ரொவைட் பண்றாங்க. இது மாதிரி எந்த ஒரு கண்ட்ரிலையும் ஒரு கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் ப்ரொவைட் பண்றது கிடையாது. ஸோ இதனால நடுத்தர வாழ்வு மக்களும் சாதாரண மக்களும் கூட இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சை மூலயமா பயன்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. ஸோ இந்த நுரையிறல் மாற்று அறுவை சிகிச்சையை ஆக்சிஜன் டிபெண்டா இருக்கிற Lung disease பேஷண்ட்ஸ் கண்டிப்பா கன்சிடர் பண்ணணும். Lung transplant will be a very big boon for all the patients suffering from end stage lung failure.